அப்பா, உங்களுடைய ஓட்டு யாருக்கு போடுவீங்க?
கண்டிப்பா அண்ணாமலைக்கு தான் மகளே. ஏனென்றால் அண்ணாமலை நல்ல படித்த இளைஞர். அது மட்டுமல்லாமல் ஊழலுக்கு எதிராகவும் போதைப் பொருளுக்கும் எதிராகவும் மிக கடுமையாக இருக்கக்கூடியவர். இவர் எம்பியாக வந்தால் கண்டிப்பாக இதற்கு எதிராக கடுமையாக இருப்பார். நல்லா படித்தவர், நல்ல மனிதர். இவர் கோவையை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்வார். மோடி எப்படி இந்தியாவை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்கிறாரோ அதே மாதிரி நம்ம கோவையும் வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்வார்.
அப்பா, அண்ணாமலை கோவையை எப்படி முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்வார்?
தமிழகத்தில் பாஜகவை நோட்டா தாண்டாத கட்சி என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு அனைத்து சேனலிலும் இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கிறது. இதற்கு அவருடைய கடினமான உழைப்புதாமா காரணம். அதே மாதிரி கோவையும் வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்வார். மத்திய அரசின் திட்டங்களை முறையாக கோவைக்கு கொண்டு சென்றாலே போதும், அதை அண்ணாமலை சரியாக கொண்டு செல்வார். ஏனென்றால் மத்திய அரசு திட்டத்தை கொண்டு சென்றால் மோடிக்கு நல்ல பெயர் கிடைக்கும் என்று இங்கு நிறைய அரசு அதிகாரிகள் அதை முறையாக கொண்டு செல்லவில்லை. அதை அண்ணாமலை சரியாக செய்வார்.